இந்த நாம் எப்போது என்பது பற்றிய அறிவை அல்லாஹ் தன்னிடத்தில் மறைத்து வைத்திருக்கிறார் யாருமே யாருக்கும் நீங்கள் இந்த தினத்தில் இந்த இடத்தில் மௌத்தாகுவீர்கள் இத்தனை மணிக்கு மௌத்தாகுவீர்கள் என்று சொல்லவே முடியாது எதிர்பார்க்கவும் முடியாது மௌத் என்பது வயிற்றிலே நாம் இருக்கிற போது நமக்கு எழுதப்படுகிறது எவ்வளவு காலம் வாழப்போகிறோம் என்பதும் எழுதப்படுகிறது அந்த நேரத்தில் மோத்து இந்த அம்சத்தை மலக்குகளில் அல்லாஹு மலக்குள் மூத் என்கிற ஒருவரிடத்தில் பொறுப்பாக ஒப்படைத்திருக்கிறார் மூத் தாக்குவதை அதாவது உயிரை கைப்பற்றுவதற்காக மலக்குல் மௌத் என்று சொல்லக்கூடிய ஒரு மலக்கை அல்லாஹு தால ஏற்படுத்தியிருக்கிறார் அவருடைய பெயர் குரான் ஹதீஸில் சொல்லப்படவில்லை இஸ்ராயில் என்று நம்முடைய நடைமுறையிலே மக்கள் பேசிக் கொள்கிறார்கள் ஆனால் இஸ்ராஃபில் என்று ஒவ்வொரு மலக்கினுடைய பெயர்கள் சொல்லப்பட்டிருக்கிறது ஆனால் உயிரை கைப்பற்றுவதற்காக பொறுப்பாக்கப்பட்டிருக்கிற மலக்கினுடைய பெயர் குரானிலோ ஹதீஸிலோ சொல்லப்படவில்லை

மென்மையாக உயிரை கைப்பற்றக்கூடிய மலக்குகளின் மீது சத்தியமாக உயிரை கைப்பற்றுவதற்காக வேண்டி அல்லாஹு நியமித்திருக்கிற மலக்குள் மூத்தோடு சேர்த்து ஒரு டீம் இருக்கிறது என்பதை குரான் நமக்கு சொல்லி இதை நாம் ஈமான் கொள்ள வேண்டும் ஒருவருடைய அஜல் அஜல் என்று சொன்னால் எவ்வளவு காலம் இந்த உலகத்தில் வாழப் போகிறார் என்கிற அவருடைய கால அளவு அது முடிகிற போது அவருடைய உயிர் கைப்பற்றப்படப்படும் அந்த உயிர் கைப்பற்றப்படுகிற நிலையை அல்லாஹுடைய தூதர் சல்லு அவர்கள் நமக்கு அழகாக சித்தரிக்கிறார்கள் இரண்டு நிலையான மனிதர்கள் இந்த உலகத்தில் இருப்பார்கள் ஒன்று என்றால் நமக்கு தெரியும் உண்மையாக அல்லாஹுவை ஈமான் கொண்டு ஈமான் கொள்ள வேண்டிய விஷயங்களை எல்லாம் ஈமான் கொண்டு வாழுகிற மனிதர்கள் ஈமான் அமல் எல்லாம் அவனிடம் இருக்கும் என்றால் சரியான ஈமான் அவனிடம் இருக்காது அமல்களும் அவனிடம் இருக்காத ஒருப்பற்றக்கூடிய நேரம் வருகிற போது வருவார்கள் மலக்குகளில் இருந்து ஒரு டீம் வருவார்கள் அவர்கள் பார்ப்பதற்கு பயங்கரமான தோற்றத்தோடு இருப்பார்கள் கண்ணன் கரையர் என்ற முகங்கள் அவர்களுக்கு இருக்கும் அவர்கள் வந்து இந்த மனிதனை சுற்றி உட்கார்ந்து கொள்வார்கள் இது மறைவான ஒரு விஷயமாகும் சுற்றி உட்காருவார்கள் என்போது இவன் பெட்டில் தான் படுக்க வேண்டும் என்கிற அவசியமில்லை மோட்டார் பைக் ஓடுகிற போதும் அவனை சுற்றி உட்கார்ந்து கொள்வார்கள் அவன் விமானத்தில் பறக்கிற போதும் அவனுடைய உயிர் கைப்பற்றப்பட வேண்டும் என்கிற நிலை வந்தால் உட்காருவார்கள் நீரிலே மூழ்கடிக்கப்படுகிற நேரத்திலும் வந்து உட்கார் பார்ப்பான் அந்த மனிதன் நாம் அதை பார்க்க போகிறோம் அல்ல பாதுகாக்க வேண்டும் அப்ப அந்த நேரத்தில் பயங்கரமான தோற்றத்தோடு வந்திருக்கிற அந்த மலக்குகளை பார்க்கிற போதே இவனுக்கு பயம் எடுத்து விடுவிடவிடும் அப்படி இருக்கும்போது நரகத்திலிருந்து ஒரு கவனம் எடுத்துக்கொண்டு கொண்டு மலக்குல் மூத்தனை இஸ்லாம் அவர்களும் வருவார்கள் வந்து இவனுடைய தலைக்கு பக்கத்திலே உட்கார்ந்து கொள்வார்கள் உட்கார்ந்து கொண்டு யாரு அல் ஹபீஸ் ஆதா உஹ்ருஜி இலா சகஜினம் கெட்ட உயிரே மிருந்தாளை பாரு யாரு அல் ஹபீஸ் ஆதாரா கெட்ட உயிரே அல்லாவுடைய கோபத்தின் பக்கமும் அவனுடைய தண்டனையின் பக்கமும் வெளியேவா என்று அழைப்பார் இந்த நேரத்தில் இவன் ஒரு தெளிவை அடைவான் அடைந்து பயத்தில் கத்துவான் யா அல்லா இந்த மலக்குகளை போகச் சொல்லுற இந்த மலக்குகளை திரும்பி போகச் சொல்லு நான் சாலிகான அமல்கள் இதற்கு பிறகு செய்வேன் நல்லவனாக நான் வாழ்ந்து காட்டுவேன் என்று சொல்லுவான் அல்லாஹ் அந்த சொல்லுகிற போது சொல்கிறார் ஒரு ஆத்மாவுக்கு எழுதப்பட்ட வந்துவிட்டால் ஒரு நொடி அவர்கள் முற்படுத்தப்படுவதும் இல்லை ஒரு நொடினா ஒரு செகண்ட் ஒரு செகண்ட் அவர்கள் முற்படுத்தப்படவும் மாட்டார்கள் ஒரு செகண்ட் பிற்படுத்தப்படவும் மாட்டார்கள் அவனுடைய உயிரை மிக பலவந்தமாக கடுமையாக அவனுடைய உடம்பிலிருந்து மலக்குள் மூத்த الاسلامவர்கள்ெடுப்பார்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றார். போவன் கத்துவான். சூரத்துல் முனாஃபிகூன் என்கிற அத்தியாயத்தில் அல்லாஹ் சொல்லும்போது இப்படி கெட்ட உயிரே அல்லாஹுடைய கோபத்தின் பக்கம் அவனுடைய தண்டனையின் பக்கம் வெளியே வா என்று சொல்லுகிற போது அவன் அந்த நேரத்தில் சொல்லுவான் ரப்பீ லௌலா அஃகர்தனி இன்னும் கொஞ்சம் டைம் எனக்கு தந்தால் கரீபுண்ண நெருக்கமான கொஞ்ச நேரம் எனக்கு தந்தால் செய்வேன் அமல்கள் வாழ்ந்து காட்டுவேன் என்று இவன் சொல்வது கல்லா இன்னஹா கலிமத்து இப்படிதான் சொல்லுவான் டைம் கொடுத்த மாட்டான் இப்போ நம்முடைய வாழ்க்கையில் அன்புள்ள சகோதரர்களே சில நிகழ்வுகளின் போது நம்ம சில முடிவுகள் எடுக்கிறோம் நாம் இதற்கு பிறகு நான் தொழுகை விடவே மாட்டேன் இதற்கு பிறகு நான் பாவமே செய்ய மாட்டேன் ஒரு சிக்கலான ஒரு ஒரு கிரிட்டிக்கலான கண்டிஷனில் நாம் வரும்போது இப்படி ஒரு முடிவெடுக்கிறோம் அந்த பிரச்சனை தீர்ந்து விட்டால் பழையபடி நாம் மாறி மாறிவிடுகிறோம் இப்படியான ஒரு நிலையை தான் அல்லா சொல்லுகிறான் இவன் இப்படித்தான் சொல்லுவான் ஆனால் மாற்றம் வராது இப்ப மௌத் என்பது அன்புள்ள சகோதரிகளை நமக்கு எழுதப்பட்டிருக்கிறது எழுதப்பட்ட டைமுக்கும் அவர்கள் வருவார்கள் பார்க்கிற போது மனிதன் உணர்வு பெறுகிறார்கள் ஆனால் அந்த உணர்வில் அந்த உணர்ச்சியில் பிரயோசனம் இதை மிகப்பெரிய ஒரு சம்பவத்தை குரானில் சொல்லி அல்லாஹு நமக்கு உணர்த்த விரும்புகிறார்கள் அவனுடைய சம்பவம் அல்லா ஆட்சி அதிகாரத்தை கொடுத்தான் செல்வாக்கை கொடுத்தான் பொருளாதாரத்தை கொடுத்தான் கொடுத்ததெல்லாம் ஆட்சி செல்வாக்கும் பொருளாதாரமும் அவனிடம் வந்த போது அவனிடத்தில் திமிரும் ஆணவமும் கர்வமும் வந்துவிட்டது அந்த ஆணவத்தோடு கர்வத்தோடு திமிரோடு பெருமை பிடித்து அலைகிறார் அல்லாஹு இஸ்லாம் அவர்களை அவனுடைய வீட்டுக்குள்ளேயே வளர வைத்து அவனுக்கு தாவா செய்வதற்காக வேண்டி அனுப்புகிறார் மூசாலி இஸ்லாம் அவர்கள் நிறைய சொல்லுகிறார்கள் அவன் கேட்கவில்லை பொதுவாக திமிர் பிடித்தவர்கள் கேட்க மாட்டார்கள் ஆணவமும் கர்வமும் கொண்டவர்கள் நல்ல விஷயங்களை செவிமடுக்க மாட்டார்கள் நான் பணக்காரன் என்னிடம் நிறைய காசிருக்கிறது எனக்கு அடியாட்கள் இருக்கிறார்கள் நான் நினைத்ததை எல்லாம் செய்யக்கூடியவர் எனக்கு அட்வைஸ் பண்ணுவதற்கு யாராவது இருக்கிறார்களா என்று நினைப்பதுதான் ஆணவமும் திருமரும் கொண்டவர்களுடைய நிலைப்பாடு நிச்சயமாக நம்மிடத்தில் அப்படி இருக்காது நம்முடைய சமுதாயத்தில் யாரெல்லாம் அப்படி இருக்கிறார்களோ குர்வானை கேட்பதில்லை ஹதீஸை கேட்பதில்லை உபதேசங்களை கேட்பதில்லை ஹொத்துபாவுக்கு போவதில்லை ஹத்தீபுகளை ஏளனம் செய்வது பயான்களை ஏளனம் செய்வது இப்படி இருக்கிறார்கள் அவர் முடிவெடுக்க வேண்டும் சிறுனியத்திலே அவர் இருக்கிறார் என்பது ஆணவமும் கர்வமும் கொண்டிருக்கிறார் என்பதை அவர் புரிய வேண்டும் மூசா அலி இஸ்லாம் அவர்கள் எவ்வளவோ சொல்லுகிறார்கள் அவன் கண்டுகொள்ளவே இல்லை கேலிதான் செய்கிறார் அவர்கள் அல்லாஹுடத்தில் துவா கேட்கிறார்கள் யா அல்லாஹ் அஹி ஹாரூல் என்னுடைய சகோதரன் ஹாரூன் இருக்கிறாரே அப்சாஹு மின்னி லிசானா என்னை விட தெளிவாக பேசக்கூடியவர் அவரை நீ ரசூலாக அனுப்பினால் இரண்டு பேரும் போய் வினட்ட பேசுவோம் மூசாலி இஸ்லாம் அவருடைய துவாவை கபூல் செய்து ஹாரூனை அல்லாஹு தஆலா ரசூலாக தேர்வு செய்கிறார் சுபஹானல்லாஹ் ரெண்டு ரசூல் ரெண்டு பேரும் போய் பிரானிடத்திலே பேசுகிறார்கள் ஏழு வானங்களுக்கு மேலே அல்லாஹ் இருக்கிறான் அவன் எல்லா பூரணத்துவமான பண்புகளையும் உடையவர் என்னை உங்களை எல்லாம் நம்மை எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிறான் அந்த அல்லாஹுவை ஈமான் கொள்ளுங்கள் அந்த அல்லாஹுக்கு பயப்படுங்கள் திமிர் பிடித்து அலையாதீர்கள் இந்த திமிர் நிலைக்காத இந்த கர்வமும் ஆணவமும் நீடிக்காது என்றெல்லாம் அவர்கள் பேசினார்கள் பக்கத்திலே அவனுடைய பிரதம மந்திரி ஒருவர் இருக்கிறார் ஹமான் என்று ഇവർ പേശിക്കൊണ്ടിരിക്കും പോക്കലാ കിണ്ട വാനേ വാനത്തിനു ഒരു കോപുരത്തെ കട്ടി അതിലേറിപ്പോയി மூசாவுடைய கடவுளை நான் பார்க்க போகிறேன் என்று சொல்கிறார் இப்படி திமிர் பிடித்து நக்கல் அடித்து கேலி செய்து கொண்டிருந்தவன் இஸ்லாம் கொலை செய்வதற்காக வேண்டி அவனே ஒரு படைக்கு தாங்கி கொண்டு கொண்டு வருகிறான் கடல் வருகிறது மூசா அலை இஸ்லாம் அவர்களுக்கு அல்லாஹு தாலா அந்த இடத்தில் ஒரு மோஜிதத்தை ஏற்படுத்துகிறான் கையில் இருக்கிற தடியினால் கடலில் அடிக்க சொன்னான் அவர்கள் அடித்தார்கள் கடல் பல பகுதிகளாக பிளந்து வழிகள் வந்தது அந்த வழியால் மூசா அலி இஸ்லாம் அவர்கள் கொண்டிருக்கிறார்கள் இவனும் ஓடி வந்து அந்த வழியிலே ஓடுகிறான் மூசா அலி இஸ்லாம் அவர்கள் அடுத்த கரை அடைந்த போது அல்லாஹ் அந்த வழியை எடுத்து விட்டானான் அந்த பாதைகளை அல்லாஹ் எடுத்து விட்டானா பிற அவன் நடுக்கடலிலே கத்தடிக்கிறானான் அவனுடைய சக்திக்குட்பட்டவரை முயற்சி செய்து பார்க்கிறார் அப்போதுதான் நான் ஒரு மனிதன் என்கிற பலவீனம் அவனுக்கு புரிகிறது ஆனால் தொண்டை குழிக்குள் வந்து மேல் என்னால் முடியாது என்கிற அந்த கட்டத்தை அவன் அடைந்த போது அல்லாஹுடத்திலே சொல்கிறான் ஆமன் சுபுரில் ரப்பை நான் ஈமான் கொள்ளுகிறேன் சர்வ உலகங்களின் நிகழ்ச்சிகான அல்லாஹை நான் ஈமான் கொள்கிறேன் என்று சொன்னான் அல்லாஹ் கேட்டான் எவ்வளவு வந்து சொன்னார்கள் ரெண்டு பேரும் கணக்கெடுக்காமல் உன்னுடைய அதிகார திமிர் ஆணவம் கர்வத்தினால் கேலி செய்து அனரப்புக்கும் இல்ல அலா என்று சொல்லி நீ அவர்களை திருப்பி அனுப்பினாய் இப்போது உனக்கு ஞானம் வருகிறது உயிர் தொண்டை குழியை அடைந்தது பிறகு உனக்கு ஈடேச்சம் இல்லை நீ இப்படியே கடலில் மூழ்கி சாகுவதுதான் உனக்குரிய விதியாகும் ஆனால் அல்யோமி கபி பதனிக்க லிதகூன லிமன் ஹல்ஃபக்க ஆயா உனக்கு பின்னால் வருகிறவர்களுக்கு ஒரு படிப்பினைக்காக இன்றைய தினம் உன்னுடைய உடலை நாம் பாதுகாப்போம் என்று அல்லாஹ் சொல்லி கடலில் இருந்து செத்த அந்த உடலை பாதுகாக்கிறார் இந்த வரலாற்றை அல்லாஹ் குரானிலே பதிவு செய்வதன் மூலம் எனக்கும் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு செய்தியை சொல்கிறார்கள் ஈமான் உள்ளவர்களால் தக்குவா உள்ளவர்களால் இறையச்சம் உள்ளவர்களால் இந்த செய்தியை புரிய முடியும் உள்ளத்தில் நிஃபாக்கையும் பித்னாவையும் கரைகளையும் நிறைத்து வைத்திருக்கிறவர்களால் நிச்சயமாக இந்த சம்பவத்தில் இருந்து படிப்பினை பெற முடியாது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும்